ஒரு ஏக்கர் விலை நாற்பது லட்சம் ரூபாய்ங்க. அது தோட்டமாவே எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நிறைய பேர் ஒரு கோடி கீழே தோட்டம் இருந்தா சொல்லி, எழுபது லட்சத்துக்கு தோட்டம் இருந்தா சொன்னீங்க. அதெல்லாம் என்னங்க, நாற்பது லட்ச ரூபாய்க்கு தோட்டம் எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. தேடி பிடிச்சி ஹாட் ஸ்பாட்டா அருமையான தோட்டம், எட்டரை ஏக்கருங்க. ஜலமூலம் இழுத்து வாஸ்துக்காக ரொம்ப அழகா வந்து சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. இந்த தோட்டம் நல்லா செம்மண் பூமிங்க. உள்ள வந்து புகையில வந்து வெள்ளாமை பண்ணிருக்கு, ட்ரிப்பு போட்டிருக்குதுங்க. வாழை வந்து போட்டிருக்குது ஒரு மூணு ஏக்கராக்கு. இருநூறு தென்னை மரம், ஒன்றரை வருஷத்து மரம், இன்னொரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துல காப்புக்கு வந்துருங்க. மூணு போரு, ஒரு கிணறு இருக்குதுங்க. ரெண்டு போர் லைவ்ல ஓடிட்டு இருக்குது. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ லைன் இருக்கு. நல்ல செம்மண் பூமி. இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா புளியம்பட்டி டு நம்பியூர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் பஞ்சாயத்து தடம் முப்பது அடி தடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. பூமி நல்லா சதுரமா ஜலமூலம் இழுத்து வாஸ்துக்காக இருக்குது. இந்த பூமியிலிருந்து நீங்க அவினாசி, திருப்பூர், நம்பியூர், சத்தியமங்கலம், கோயம்புத்தூர் எல்லாம் ஈஸியா போய்க்கலாம். கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல வந்துடலாங்க. சோ ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த இடத்துக்கு வந்துடலாம். நிறைய பேர் வந்து ஒரு கோடி கீழே தோட்டம் கேட்டு இருந்தீங்க. நான் வெறும் ஐம்பது லட்சத்துக்கு கீழே நாற்பது லட்ச ரூபாய்க்கு தோட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ யாருமே மிஸ் பண்ணாம ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த தோட்டத்தை வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.